Hi, welcome to Thanvikasamayal. இன்றைக்கி நம்ம ஆரஞ்சு ஜெல்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு அகர் அகர் இல்லைன்னா கடல் பாசி, சைனா கிராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கொஞ்சம் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிறகு இந்த மாதிரி ஊறி இருக்கும். இப்போ நம்ம தண்ணியை வடிச்சிட்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு திரும்ப திரும்ப தண்ணி ஊற்றி மூணு தடவை கழுவி எடுத்துடலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணியில் வடித்து வச்சுருக்க கடல் பாசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது நல்லா கரைஞ்சி வரணும். அது கூடவே மூணு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்து ரெண்டுமே நல்லா கரையட்டும். அந்த கடல் பாசி இருக்குல்ல, அகர் அகர்னு சொல்கிறோம்ல, அது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். நீங்கள் கேட்டு பாருங்கள், எல்லா இடத்துலையுமே இப்போ ஈஸியாக கிடைக்குது. கொஞ்சம் கூட அது தெரியாத மாதிரி நல்லா கரையணும். கரைஞ்சி வர்ற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். அது நல்லா இந்த மாதிரி கரைஞ்சி வரும். நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா கரைஞ்சி வரும். கொஞ்சம் கொஞ்சோண்டு இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சோம்னா சுத்தமாக கரைஞ்சி வந்துடும். இப்போ நல்லா கரைஞ்சி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை அப்படியே ஆற வச்சிடலாம். அடுத்ததாக நான் ஆரஞ்சு எடுத்துக்கிறேன். மூணு ஆரஞ்சை நான் எடுத்துக்க போகிறேன். இப்போ மூணு ஆரஞ்சையும் அப்படியே கட் பண்ணிட வேண்டாம். நான் ஆரஞ்சுக்குள்ளேயே தான் ஜெல்லி வைக்க போகிறேன். இதை மேலாலாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது மாதிரி தான் வைக்கணும்னு இல்லை, உங்களோட விருப்பம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சும்மா குழந்தைங்களுக்காக கொஞ்சம் க்ரியேட்டிவாக இருக்கட்டுமேனு நான் இந்த மாதிரி வைக்க போகிறேன். மூணு ஆரஞ்சுலேயும் மேலே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது உள்ள சொலையை கட் பண்ணி எடுக்கிறது தான் ஒரு விஷயம். நான் வந்து மூணுதையுமே அப்படி எடுக்க ட்ரை பண்ணேன். ஒன்று வந்து பிஞ்சு போச்சு, தோல் பிஞ்சிட்டு வந்துட்டு இந்த மாதிரி. அடுத்ததாக நான் கத்தியை வச்சு நாலு பக்கமும் எடுத்ததுமே அது ஈஸியாக வந்துருச்சு. இது மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கழுவி எடுத்துக்கிட்டேன். இந்த தோலை ஒன்று உடஞ்சிருச்சு. அடுத்ததும் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணேன். இந்த கத்தியை வச்சு எடுத்ததும் கொஞ்சம் ஈஸியாக வந்துருச்சு எடுக்கிறதுக்கு. கையால் எடுத்தோம்னா கண்டிப்பாக பிஞ்சிரும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன் பாருங்கள், அழகாக இருக்குது. இப்போ ஆரஞ்சுலேருந்து எடுத்த சொலையெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஜூஸ் மாதிரி அடித்து எடுத்துக்கிறேன். இப்போ வடிகட்டி வச்சு ஜூஸை தனியாக நம்ம எடுத்துக்கலாம். சொலையெல்லாம் வேண்டாம், ஜூஸை மட்டும் புளிஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி நான் தண்ணியே சேர்க்காம அடித்து எடுத்துருக்கேன் ஜூஸை மட்டும். ஏற்கனவே ஆற வச்சுருக்க இந்த அகரகர் கூட நம்ம ஜூஸை சேர்த்துடலாம். அடித்து வச்சுருக்க ஆரஞ்சு ஜூஸை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பவுல்லையோ இல்லை இந்த ஆரஞ்சு எடுத்து வச்சுருக்கேன்ல அதுலேயும் சேர்த்துக்கலாம். நான் வந்து எந்த கலர் பவுடருமே சேர்க்கல, இது நேச்சுரலாக அப்படியே செஞ்சுருக்கேன். ஜூஸ் எடுத்து குழந்தைங்களுக்காக நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இது மாதிரி நான் ரெண்டு ப ஆரஞ்சு இதுலேயுமே ஊற்றி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நம்ம வெளியில் வச்சோம்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னா ஒன் ஹவர் வச்சா கூட போதும், நல்லா செட் ஆகிடும். நான் வந்து இப்போ ஃப்ரீசரில் வச்சுக்க போகிறேன். ஆஃப் அன் ஹவரில் பையன் வந்துடுவாங்க, அதுக்காக நான் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கிறேன். நான் வந்து இதை ரெண்டு ஐஸாகவும் வைக்க போகிறேன். ஐஸ் வைக்கணும்னா கண்டிப்பாக சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு மேலே இருந்தால் தான் நம்ம ஐஸ் வந்து ரெடி ஆகும். இல்லைனா அது வந்து உடஞ்சி உடஞ்சி போகும். இப்போ இந்த மாதிரி பவுல்லையும் ரெண்டு இது எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம்.
அடுத்ததாக நான் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி செட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வெளியில் வச்சிங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா செட் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ குழந்தைங்களுக்காக நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி ஆரஞ்சு தோலில் இருக்கிறதையும் எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக பவுலில் வச்சுருந்தேன் பாருங்கள், அதுவும் அழகாக வந்திருக்கு. நல்லா ஷேப்பாக ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கு பாருங்கள். இதை நான் என்ன பண்ணேன், கடையில் கிடைக்குள்ள உருவா ஜெல்லி அந்த மாதிரி குட்டி குட்டியாக பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக சர்க்கரையை தூவி குழந்தைங்களுக்கு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அதை தனியாக எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக பீஸ் செஞ்சுக்கிட்டேன். நீங்கள் இன்னும் நல்லா ரொம்ப நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலோ இல்லை ஒரு ஃபைவ் ஹவர்ஸாவது நீங்கள் வச்சுட்டு எடுத்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும். கடையில் கிடைக்கிற மாதிரியே கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் அகரகர் சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் அப்படியே நல்லா ஜெல்லி மாதிரி கிடைக்கும். நான் இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். சர்க்கரை போட்டிருந்தேன், இதுவும் டேஸ்ட் நல்லா இருந்தது. பாப்பா வந்து அப்படியே ஆரஞ்சுலேருந்து எடுத்தல அந்த ஜெல்லியை சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அவங்களேவும் சொல்கிறாங்க சஜஷன் உங்களுக்கு. இப்போ வீடியோவில் பேசுகிறாங்க பாருங்கள்.
நீங்களும் எங்க இதை எங்கள் அம்மா செஞ்சது ம், தோ- சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்கான்னு சொல்லுங்க.
சரிங்க. என் பையனும் வந்துட்டாங்க, அவங்களுக்கும் கொடுத்தேன். ஐஸ் வந்து நான் நாளைக்கு சாப்பிட்லான்னு சொன்னேன், பசங்க கேட்குற மாதிரி இல்லை, அவங்களே எடுத்துட்டாங்க. அதனால கொஞ்சம் உடஞ்சி வந்துட்டு ஐஸ் அப்படியே ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு மேலே ஐஸ் கட்டியாகவே இருக்கும்.
நான் தான் ஃபஸ்ட்டு.
குழந்தைங்க எல்லாமே விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.